ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான பதிவுகளை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் வரக்கூடிய அக்டோபர் மாதம் 9ஆம் தேதிக்கு அப்புறமா நிகழக்கூடிய பல்வேறு விதமான கிரக மாற்றங்களானது துளாராசி நேயர்களை உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மாற்றங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றியும், ராசியை பொறுத்து மட்டுமல்லாது நட்சத்திர ரீதியாக என்ன மாதிரியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்றத பற்றியும், கூடவே நீங்கள் செய்ய வேண்டிய எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்றத பற்றியும் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு மனிதர்களுடைய வாழ்க்கையிலையுமே மாற்றங்கள் அப்படிங்கிறது மாதந்தோறும் வந்து நிகழ்ந்து கொண்டே தான் இருக்குது. ஸோ ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்பமும் துன்பமும் கலந்தே வந்து கிடைச்சிட்ருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் எதை வைத்து வந்து நடக்குது, எதை வைத்து தீர்மானிக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய கிரக அமைப்புகளை பொறுத்து தான். துளாராசினியர்களுக்கு பார்த்தீங்கன்னா பல ஆண்டுகளுக்கு பிறகு நல்ல ஒரு சந்தர்ப்பமானது இப்போ கிடைக்க இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். அந்த வகையில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா 8ஆம் தேதி அன்னைக்கு பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அதிசாரமாக பெயர்ச்சியாகி தொழில் ஸ்தானத்துக்கு இப்போ வரப்போகிறாருங்க. ஸோ உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சியை வந்து குரு பகவான் கொடுப்பார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்து 10ஆம் தேதி அன்னைக்கு லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் அயனசைன போகஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதைத் தொடர்ந்து 17ஆம் தேதி அன்னைக்கு அயனசைன போகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரியன் ராசிக்கு மாற போறாரு. 27ஆம் தேதி அன்னைக்கு ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் புதன் தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுறாங்க. ஸோ இதுதான் இந்த அக்டோபர் மாதத்தில் நிகழக்கூடிய கிரக மாற்றங்கள். இந்த கிரக மாற்றங்களானது துளாராசி அன்பர்களை உங்களுடைய வாழ்க்கையிலையுமே மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதை பற்றின ஒரு தெளிவான விளக்கத்தை தான் இந்த பதிவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். ராசி மண்டலத்தில் ஏழாவதாக இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களே, சுக்கிரனால் ஆளப்படக்கூடிய நீங்கள் இந்த டைமில் நிறைய மாற்றங்களை சந்திக்க இருக்கீங்க. அதாவது இந்த அக்டோபர் மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தெளிவான மனநிலையை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ எல்லா வகையிலுமே ஒரு ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. நம்மளால் முடியும் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கையானது பிறக்க ஆரம்பிக்கும். இக்கட்டான சூழ்நிலையில கூட உங்களால் நிறைய விஷயங்களை வந்து சாதிக்க முடியும். அதாவது உங்களுக்கு இக்கட்டான சூழ்நிலையாக இருந்தாலுமே கூட சாமர்த்தியமாக நீங்கள் அதில் செயல்படுவீங்க. உங்களுடைய சாமர்த்திய தனத்தாலேயே பல சாதனைகளை நீங்கள் வந்து புரிய போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணுங்க. பொதுவாக ஒரு சிலருக்கு இக்கட்டான சூழ்நிலைகளில் அவங்க எடுக்கக்கூடிய அந்த தந்திரமான முடிவுகள் தான் அவங்களுடைய வாழ்க்கையை வந்து மாற்றி கொடுக்கும். அந்த மாதிரி தான் துளராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்களில் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக முடியுங்க. செயல்திறன் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். தொழில், வியாபாரம் இது தொடர்பாக ஒரு சிலருக்கு வந்து வீணா அலைச்சலானது இருக்கும். ஆனாலுமே கூட முக்கியமாக ஒரு சில நேரங்களில் நீங்கள் முக்கியமான முடிவுகள் வந்து எடுப்பீங்க. அந்த முக்கியமான முடிவுகள் வந்து எடுக்கக்கூடிய நேரத்தில் கூட நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா கொஞ்சம் தயக்கத்தை வந்து காட்டுவீங்க. எதையுமே வந்து எடுத்த உடனே வந்து எடுக்க மாட்டீங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இந்த காலகட்டங்களில் இருக்குது. இருந்தாலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களே நீங்களாக உங்களுடைய தனித்திறமையின் மூலமாக இப்போ முன்னேற போகிறீங்க.
ஸோ உங்கள் திறமையாக செயல்பட்டு நிர்வாகத்தினரால் நீங்கள் பாராட்டப்படுவீங்க. உங்களுடைய செயல்பாடுகளை பார்த்து எல்லாருமே வந்து ஆச்சரியப்படுவாங்க. எல்லாருக்குமே எல்லா வகையிலுமே நிறைய மாற்றங்களானது ஏற்பட போகுது. ஸோ எல்லாம் எப்படின்னா உங்களுடைய செயல் திறமை பார்த்து உங்களை பார்த்து தான் எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்க போகிறாங்க. அதுலேயும் துளாராசி நேயர்களே, நீங்கள் கணவன் மனைவி யாராக இருந்தாலும் சரி, துளாராசியை உடையவங்க இந்த கணவன் மனைவியினுடைய உறவு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதாவது நெருக்கம் அதிகரிக்கும், மனஸ்தாபங்கள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். மனம் விட்டு நீங்கள் பேசக்கூடிய ஒரு நிலைமையானது இப்போலாம் வந்து உங்களுக்கு இருக்குது. ஸோ மனம் விட்டு பேசுகிறதுக்கு வாய்ப்பு ஆனது கிடைக்கும். இதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகளானது கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்துலையுமே ரொம்ப ரொம்ப சாமர்த்தியமாக நீங்கள் செயல்படுவீங்க. சாமர்த்தியமாக செயல்படுறதுனால தான் என்னவோ நிறைய காரியங்களை நீங்கள் வெற்றிகளையும் வந்து பெறுவீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, கவலைப்படாதீங்க. அதே போல் கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களும் அப்படிதாங்க. ஒரு சிலருக்கு வீணாக அலைய வேண்டி இருக்கும். இந்த அலைச்சல் எப்படி இருக்குன்னா உங்களுடைய தொழில் ரீதியாக உங்களுடைய கலை ரீதியாக நீங்கள் அங்கே இங்கேயும் வந்து போகிற மாதிரி இருக்குமே தவிர மற்றபடியெல்லாம் உங்களுக்கு பெருசாக தொந்தரவு கொடுக்கக்கூடிய வகையில் ஒன்றுமே கிடையாது. ஆனால் அரசியல் இருக்கக்கூடியவர்களும் கொஞ்சம் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய முயற்சிகள் சாத்தியமாகும். அதோடு பார்த்தீங்கன்னா கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகள், ஸோ துளாராசியை உடையவர்களுக்கு செயல் திறமை அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். உயர்கல்வி கற்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அந்த நேரத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஸோ நீங்கள் பாடங்களை கவனமாக படிக்கணும். நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய துறையும் பார்த்தீங்கன்னா நல்ல துறையாக இருக்கணும். இந்த ரெண்டு விஷயத்துலையும் நீங்கள் முழுக்க முழுக்க கவனம் செலுத்திட்டீங்க அப்படின்னாவே போதும், உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து சிறப்பாகவே வந்து நடந்து முடியுங்க. அதாவது இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே ராசியினுடைய அடிப்படையில் பொதுவான ஒரு பலன்களை தான் பார்த்துட்ருக்கோம். இது எல்லாருக்குமே வந்து சாத்தியமாகும் அப்படின்லாம் சொல்லவே முடியாதுங்க. ஏன்னா ஒவ்வொருவருடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது நிறைய விஷயங்கள் வந்து மாறுபாடு அடையும். அப்படித்தான் உங்களுக்கும் கண்டிப்பாக நிறைய மாற்றங்கள் இருக்கும். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை வைத்து உங்களுக்கான முழுமையான பலன்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காம நம்மளுடைய வீடியோட ஃபர்ஸ்ட்லேயே வந்து ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய அந்த நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கான பலன்களை நீங்கள் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். இப்போது நம்ம ராசியின் அடிப்படையில் பார்த்தோம். நட்சத்திர ரீதியாக பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் வந்து மாறுபாடு அடையும். ஏன்னா எல்லாருக்கும் வந்து ஒரே நட்சத்திரம் வந்து இருக்கிறது கிடையாது. ஸோ அந்த மாதிரி நட்சத்திர ரீதியாக பார்க்குறப்போ சித்திரை 3 மற்றும் 4ஆம் பாதத்தை உடைய துளாராசி அன்பர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் உங்களுடைய உடல் ரீதியாக அப்பப்போ சோர்வுகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பர்மனெண்ட்டாக வந்து இருக்கக்கூடியது கிடையாது, வரும் போகும். அந்த மாதிரி தான் உடலில் வந்து அசதி இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய வேலையை பொறுத்து உங்களுடைய உடல் ரீதியான மாற்றங்கள் இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் சில்லறை பிரச்சனைகள்லாம் வந்து இருக்கும், அதெல்லாம் நீங்கள் சமாளிக்க வேண்டி இருக்கும். பணம் வந்து உங்கள்கிட்ட இருந்தாலுமே கூட அதை உரிய நேரத்தில் வந்து கைக்கு வந்து கிடைக்காம போகும். ஸோ உங்களுடைய பணமே கூட நீங்கள் வச்சுருக்கலாம், நாங்கள் கைக்கு வந்து உரிய நேரத்தில் வந்து கிடைக்காம தாமதமாக ஆகும். தொழில் வியாபாரம் இப்படி எல்லாமே வந்து சீராகவே நடக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நீங்கள் வந்து இதில் வந்து பிரச்சனைலாம் உங்களுக்கு எதுவும் கிடையாது. நீங்கள் வந்து அப்படின்லாம் எதுவும் வந்து சந்திக்க போகிறது கிடையாதுங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது. இந்த டைமில் உங்களுக்கு புதுசு புதுசாக நிறைய கஸ்டமர்ஸ் வந்து கிடைப்பாங்க.
ஸோ நிறைய கஸ்டமர் கிடைக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழில் வந்து டெவலப் ஆக ஆரம்பிச்சிடும். நல்ல வியாபாரம் போகும். நீங்கள் பயப்படாதீங்க எந்த ஒரு விஷயத்துக்குமே. தைரியமாக துணிஞ்சு செஞ்சீங்க அப்படின்னா நிறைய மாற்றம் கிடைக்கும். பார்ட்னர்களை மட்டும் கொஞ்சம் அனுசரித்து போங்க. ஸோ ஒருத்தர் மட்டும் தனித்து செய்கிறீங்க அப்படின்னா பரவாயில்ல. 2-3 பேரோடு இருக்கீங்க அப்படின்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரியான கருத்துக்கள் இருக்காது. ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா போதும், பிரச்சனை எதுவும் பெருசாகாமல் இருக்கலாம். அடுத்ததாக சுவாதி நட்சத்திரம். இந்த நட்சத்திரக்காரர்கள் எல்லாருமே உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களா இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய சாமர்த்தியமான பேச்சுனால இப்போ உங்களுக்கு ரொம்ப சூப்பரான பலன் இருக்குது. அதாவது அலுவலக வேலைகள் எல்லாம் செஞ்சு முடித்து பாராட்டுக்களை பெறுவீங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களையும் கொஞ்சம் அனுசரித்து வந்து போங்க, அதுதான் நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே அப்பப்போ கோபமான பேச்சுவார்த்தைகள்லாம் வந்து தலை தூக்கும். ஸோ எல்லாத்தையும் வந்து நீங்கள் பொறுமையாக காத்து போகணும். யாருக்காக அப்படின்னா உங்களுடைய பிள்ளைகளுக்காக, பிள்ளைங்களுடைய எதிர்காலத்தை பற்றின கவலைக்காக கண்டிப்பாக இந்த கோபமான விஷயங்களை எல்லாத்தையும் வந்து விட்டுட்டு அவங்களுடைய எதிர்காலத்தை சிறப்பாக்கிறதுக்கு என்ன விஷயங்கள் செய்யணுமோ அதில் வந்து நீங்கள் கவனம் செலுத்துங்க. அடுத்ததாக விசாக நட்சத்திரக்காரங்க. விசாகம் 1, 2 மற்றும் 3ஆம் பாதங்களை உடைய துளாராசி அன்பர்களே, எந்த ஒரு விஷயம் செஞ்சாலுமே இந்த டைமில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். கவனத்தோடு செஞ்சீங்க அப்படின்னா நல்லது நடக்கும். எப்போதுமே அடுத்தவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து நீங்கள் யோசிக்காதீங்க. அடுத்தவங்க கூறக்கூடிய விஷயங்களை யோசித்து பார்த்து அது மூலியமாக நீங்கள் செயல்படாதீங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை மட்டும் செய்யுங்க. அதாவது அந்த காரியத்தில் ஈடுபடுறது அப்படிங்கும் பொழுது ரொம்ப ரொம்ப யோசிக்கணும். புத்திசாலித்தனமாக நீங்கள் செயல்படணும். அடுத்தவங்க சொல்கிறத கண்கூடித்தனமாக வந்து நம்பக்கூடாது. அது வந்து உங்களுக்கு தான் வந்து ஆபத்தானது. நட்பு வட்டம் மூலமாக நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது எல்லாமே வந்து நடக்கும். அதே போல் நீங்கள் உங்களுக்கிட்ட பொருட்கள், விலையுயர்ந்த பொருட்கள்லாம் இருக்குது வச்சுருக்கீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கவனமாக பார்த்துக்கோங்க, அது நல்லது. அடிக்கடி வந்து வெளியிலலாம் எங்கேயும் எடுத்துகிட்டு போக வேணாம். அதே மாதிரி நீங்கள் வச்சுருக்கக்கூடிய இடம் சேஃபாக இருக்கா அப்படின்றதையும் மறக்காமல் செக் பண்ணுங்கள். இந்த நாட்கள் இந்த விஷயங்கள் எல்லாம் முழுமையான கவனம் செலுத்துங்க. மேலும் உங்களுக்கு கிரக மாற்றத்தின் மூலமாக பாதிப்புகள் நிகழாமல் இருக்கிறதுக்கு கண்டிப்பாக எளிமையாக செய்யக்கூடிய வழிபாட்டு முறையும் தொடர்ந்து செய்யுங்க, நல்லதே நடக்கும். பொதுவாக துளாராசி நேயர்களே, நீங்கள் எப்போதுமே ஆன்மீகத்தில் ஓரளவுக்கு தான் நம்பிக்கையாக இருப்பாங்க. ரொம்ப ஒரு முழுக்க முழுக்க நம்பிக்கையானவர்கள் இவங்க அப்படின்லாம் சொல்லவே முடியாது. இருந்தாலுமே கூட கிரக மாற்றத்தின் மூலமாக ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறையணும் அப்படின்னா எளிமையாக செய்யக்கூடிய விஷயங்களெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் செஞ்சுக்கோங்க, அது உங்களுக்கு நல்லது. இந்த அக்டோபர் மாதத்தில் சரஸ்வதி தேவியை நீங்கள் தொடர்ந்து வழிபாடுகள் செய்யும் பொழுது உங்களுடைய அறிவு திறமையானது வளர ஆரம்பிக்கும். ஸோ அந்த அறிவை பயன்படுத்தி நீங்கள் நிறைய விஷயங்களை வந்து சாதிக்க முடியும். கல்வியில் குறிப்பாக வெற்றி கிடைக்கும். கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அக்டோபரில் 10, 11, 12 இந்த 3 நாட்களுமே உங்களுக்கு சந்திராஷ்டமமாக தான் இருக்குது. இந்த நாட்களில் முடிஞ்ச அளவுக்கு எல்லா விஷயத்துலையுமே கவனமாக இருங்க. வண்டி வாகனங்களை இயக்கக்கூடியவங்களாக இருக்கீங்கன்னா இன்னும் கூடுதல் கவனத்தோடு வந்து இருக்கணும்.
குறிப்பாக புதுமையான விஷயங்களுடைய தொடக்கத்துக்காக இந்த நாளை நீங்கள் பயன்படுத்திக்காதீங்க. அது அந்த அளவுக்கு நல்லது கிடையாது. ஸோ இந்த பதிவில் நீங்கள் நிறைய விஷயங்களை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்ன செய்யணும், செய்யக்கூடாது, எப்படி செய்யணும், எப்போல்லாம் செய்யணும் அப்படின்றத அதைப்படி நீங்கள் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா துளாராசி நேயர்களே இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த பதிவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய தகவல்களானது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் இன்னுமே கூடுதலான தகவல்களை எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்களா? நான் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.